மட்டன் மிளகா கறி தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஒரு அரை கிலோ மட்டன் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக, நெஞ்சு பீஸாக எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அதை வந்து நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையான பொருள் வந்து ஒரு 10 வரமிளகா எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து நம்ம விதை எடுத்துகிட்டு தான் வைக்கணும். நான் இன்னும் விதை எடுக்கலை, உங்கள்கிட்ட காமிச்சிட்டு தான் இனிமேல் தான் அது வந்து சின்ன சின்னதாக நான் கட் பண்ணிக்க போகிறேன். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு, இதுதான் தேவை. இப்போ வந்து இது வந்து ஒரு பிகினர்ஸ் கூட ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாங்க. பொருளெல்லாம் அதிகமாக தேவையில்லை. ஒரு 4-5 பொருள் மட்டும்தான் இருந்தால் போதும். ரொம்ப குயிக்காக ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இந்த நான் வந்து இதை மிளகாயை கட் பண்ணிவிட்டு எப்படி செய்யறதுன்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் விதையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கு முன்னாடி வீடியோ நான் ஆன் பண்ணாமே பேசிட்டேன். இது வந்து இப்போது பாருங்கள், விதையை எடுத்து வச்சுக்கிறேன். இந்த அப்புறம் இந்த விதையை எடுத்த மிளகாயும் கருவேப்பிலையும் தான் இங்கே இருக்குது. இந்த விதையை வந்து நம்ம வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். இட்லி பொடி அரைக்கும் போது அதுக்கு நம்ம போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா செடி, இது வந்து மண்ணில் போட்டால் செடியாக கூட வரும். பச்சை மிளகாய் செடியாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சு நான் ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி இருக்கிறேன். எண்ணெய் ஊற்றி நான் கடுகு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃபஸ்ட்டு போடணும். கடுகு கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நான் அரை கிலோ சிக்கன்னால 2 ஸ்பூன் போட்டது, சின்ன ஸ்பூன் தான் இது. 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் வதங்கட்டும். ரொம்ப ஈஸி தாங்க, ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இதுக்கு வெங்காயமெல்லாம் போடாமே செய்யலாம் அந்த மிளகாய் கறிக்கு. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிற அந்த மிளகாயும் கருவேப்பிலையும் போட்டுடலாம். இது வந்து கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுக்கிற அந்த மட்டனை போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து கழுவி வச்சுக்கிற மட்டனை போட்டுக்கலாம். மிளகா வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு ஒரு நிமிஷம் வந்து நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் ப்ரௌனாக வர வரைக்கும் வதக்குங்க. இது டேஸ்ட் வரைக்கும். இந்த கறி வந்து முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் நெஞ்சு கறியாக போட்டுக்கோங்க. அந்த மாதிரி செலக்ட் பண்ணி வாங்கினீங்கனாக்கா நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா கிளறி விடணும். கொஞ்சம் அடுப்பு மீடியமாக வச்சுட்டு நல்லா கிளறிட்டு மூடி வச்சிட்டிங்கனாக்கா இது வந்து தண்ணி விட்டு வரும். அதுக்கப்புறம் நம்ம அடுத்து என்ன செய்யலான்ட்டு பார்க்கலாம்.
மூடி வச்சு அடுப்பு மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், மட்டன்லேருந்து தண்ணி வந்துட்டுருக்குது. இப்போ நம்ம வந்து தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி வத்துற வரைக்கும் வேக விடுவோம். இந்த மட்டனுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் இதே மெத்தட்லேயே சிக்கனில் கூட செய்யலாம். சிக்கனில் செய்யும்போது கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் பெரிய வெங்காயம். சின்ன வெங்காயம் வந்து முழுசு முழுசாக போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு காரம் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ வந்து இதை வந்து நல்லா பரட்டி விட்டுட்டு அடுப்பு வந்து கொஞ்சம் ரொம்பவும் ஸ்லோவாக இல்லாமல் ரொம்பவும் ஹையாக இல்லாமல் மீடியமாக வச்சிங்கனாக்கா இது வந்து நல்லா வெந்து வரும். இது நல்லா வேகட்டும். உப்பு போட்டிருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சுண்டுனதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்றாமே நல்லா கொதிச்சிட்ருக்குது. அப்பப்போ இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சம் கிளறி விடுங்கன்னு ஒரு தடவை கிளறி விட்டேன். இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். நல்லா கிளறி விட்டுட்டு உங்களுக்கு கலர் வேணும் அப்படின்னா கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா நீங்கள் இதோடய அப்படியே தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். நான் வந்து சுடுதண்ணி கொஞ்சம் வச்சுருக்கிறேன், அதை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கறி மூடுற வரைக்கும் ஊற்றுங்க. கொஞ்சமாக சின்ன ஸ்பூன் தான், இதில் ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். இது வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் நல்லா கொதிக்க வைங்க. கறி நல்லா வேகணும், சாஃப்டாக வேகணும், உள்ள வரைக்கும் வேகும். கொஞ்சம் மீடியமாகவே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா மூடி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிடுச்சு. இப்போ உங்களுக்கு இந்த தண்ணி வேணும்னா இதோட இந்த இதில் நீங்கள் சாப்பாடு போட்டு பிணைஞ்சி சாப்பிட்றதா, தோசை இட்லிக்கு சப்பாத்திக்கு தொட்டுக்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியோடய விட்டுறலாம். இல்லை எனக்கு ட்ரையாக தான் வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து கறி வந்து வெந்துருச்சான்னு பார்க்கலாம்.
நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நான் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் ட்ரையாக தான் வேணும். நான் வந்து இன்னும் கொஞ்சம் இன்னொரு 5 நிமிஷம் நான் வந்து சிம்மில் வைக்கிறேன். நீங்கள் அப்பப்போ கிளறி கிளறி விட்டுட்டே இருங்க. நான் எனக்கு இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகணும், அதனால் நான் வந்து இன்னும் கொஞ்சம் வைக்கிறேன் அடுப்பில். நீங்கள் இப்படியே வேணும், எனக்கு இதே போதுமா, கொஞ்சம் தண்ணியாக தான் வேணும்னா நீங்கள் இதுலேயே எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு மட்டன் மிளகாய் கறி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து இதை வந்து சிக்கனில் கூட செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி மட்டன் செஞ்சுருக்கிறேன். காரம் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், எங்களுக்கு காரம் வந்து நான் போட்ட அந்த 10 மிளகாயும் கரெக்டாக இருக்குது. இதுக்கு மேலே வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நீங்கள் இதே மாதிரி நீங்களே இது செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.